Hello viewers, Pandian store new promo அரசி கூட வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு கதிரும் அவங்களுடைய அண்ணனுங்களும் பயங்கர கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டே குமார், எதுக்குடா ஏன் தங்கச்சிக்கிட்ட பேசிட்டு இருக்கன்ட்டு பயங்கரமா போட்டு அடிக்கிறாங்க. பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இப்போ என்னடா அரசி கூட பேசிட்டு இருக்கியான்றாங்க. அரசி இவங்கிட்ட என்ன பேசுனுவாங்க. அரசி இருந்துட்டு, அண்ணன் நான் எதுவும் பேசல, நான் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தேன், இவங்கள தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் என்னதான் வந்து இவங்க கூட பேசாத அவாய்ட் பண்ணாலையும் பேச பேச டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. டேய் என்ன ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும் தெரியல அப்படின்னு கதிர் சொல்றாங்க. கதிர் போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க குமார. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லாருமே வராங்க. டேய் கதிர் என்ன ஆச்சுன்னுவாங்க. அப்பா நம்ம தங்கச்சி கிட்ட பேசிட்டு இருக்கான்ப்பா இவன்றாங்க. கேட்டா திருட்ட முழி முழிச்சிட்டு இருக்கானுவாங்க. இதே மாதிரிதான்ப்பா கொஞ்ச நாளா பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன் பிரச்சனைன்னுவாங்க. என்ன உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் ஆகலன்னு தெரிஞ்சிருச்சுல, ஒழுங்கா இருக்கலாம் இல்ல, அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியான்ட்டு கோவப்படுறாங்க. சக்தி வேற இருந்துட்டு போதும் நிப்பாட்டுங்க, ஏன் பேசிட்டு இருந்தா கூட தப்பா, அது கூட அடிப்பீங்களா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க எப்படிப்பட்டவங்க எங்களுக்கு தெரியும், இதே நாங்க பண்ணியிருந்தா நீங்க எப்படி வந்திருப்பீங்க, அதே மாதிரிதான் உங்க வீட்டு பையன் பண்ணதும் தப்புன்றாங்க. அவன் இனிமேல் எங்க வீட்டு பொண்ணுகிட்ட இது மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டான் அப்புறம் அவனை உயிரோடே விட மாட்டோம் அப்படின்ட்டுலாம் கதிர் பயங்கரமா திட்டி குமார் அங்கிருந்து அனுப்பிச்சிடுறாங்க. அரசியை பார்த்துட்டே போவாங்க. அரசி வந்து உள்ள வந்துடுறாங்க. அரசிக்கு நிறையவே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குமார் வந்து கண்டிப்பா அந்த அரசி அடைஞ்சே தீரணும்னு பிளான் போடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்கு.